வெள்ளைய கும்பினி அரசை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்மணி என்று ஜான்சி ராணியை தான் இன்று வரை சொல்லியும் எழுதியும் வர்றாங்க. இந்திய சுதந்திர வரலாறுகளை பெரும்பாலும் வடநாட்டுக்காரர்களை எழுதி வந்ததால அவர்கள் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை முதன் முதலில் எதிர்த்த பெண்மணியாக ஜான்சி ராணியையே குறிப்பிட்டு வராங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம்தான் இந்தியாவோட சுதந்திர போராட்ட முதல் குரல் அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் நம்மளும் படிக்கிறோம். இந்த தவறுகளை எப்போ திருத்த போறாங்க அப்படின்னு தெரியல. முதல் சுதந்திர குரல் பூலித்தேவனோட குரலே. இவருக்கு பின்னர் ஆங்கிலேயரை எதிர்த்த கம்பீர குரல் வீரமங்கை வேலு நாச்சியாரோடது. ஜான்சி ராணி பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது. இவருக்கு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வேலு நாச்சியார் பிறந்துட்டாங்க. ஆமா, இவர் பிறந்த வருடம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. ஜான்சி ராணிக்கு முன்னர் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண்மணி வேலு நாச்சியார் அவர்கள். சுதந்திர போராட்டம் என்பது வடக்கிலிருந்து தொடங்கியதை போன்ற தோற்றத்தை உருவாக்குனதுனால தென்னாட்டவர்களோட போராட்டங்கள் தெரியாமலேயே போயிட்டது. மதுரை நாயக்கர்கள் தங்களோட நிலப்பரப்பை ஆள முடியாததால பல பாளையங்களை உருவாக்குறாங்க. அந்த பாளையங்களை ஆள்பவர்கள் பாளையக்காரர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தை வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆண்டதை போல சிவகங்கை சீமையை கசுவான பெரிய உடையார் தேவர் ஆண்டார். அப்போது ராகாரத்தை சேதுபதிகள் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி செய்து வந்தார். கிழவன் சேதுபதி சோழபுரத்துக்கு அருகில நாலு கோட்டை என்ற பெயரில கோட்டையை கட்டி தமக்கென்று ஒரு செல்வாக்கு உருவாக கொண்டார். அன்று முதல் பெரிய உடையார் தேவரை பாளையக்காரர் ஆக்குறாங்க. உடையார் தேவரின் கீழ் முன்னூறு படை வீரர்களை கொடுத்து அவர்களை பராமரிக்க சில கிராமங்களையும் வழங்குறாங்க. கிழவன் சேதுபதி மறைவுக்கு பிறகு திரு உடையார் தேவர் என்ற விஜய ரகுநாதர் சேதுபதி ஆகிறார். இவர் தனது மகள் அகிலாண்டேஸ்வரிய உடையார் தேவரின் மகனான சசுவர்ண தேவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். சசுவர்ண தேவர் நல்ல ஆற்றல் பெற்றவராகவும் மதிநுட்பம் மிக்கவராகவும் விளங்குகிறார். வால்போர், வில்போர் போன்றவைகள்ல மிகவும் சிறந்து விளங்குகிறார். கம்பீரமான தோற்றமுள்ளவராகவும் திகழ்கிறாரு. இவருக்கு பவனம், திருப்பத்தூர், பிரான்மகனை, சோடியம் என்ற நான்கு கோட்டைகளை திரு உடையார் தேவர் வழங்குகிறார். சசுவர்ண தேவரோட சிவகங்கை சீமை என்பது ரெண்டாயிரம் சதுர மைல்களை கொண்டது. இவருக்கு முத்து வடுகநாதர் மகனா பிறக்கிறாரு. இவர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல சிவகங்கையின் மன்னராக்கப்படுறார். வேலுநாச்சியார் பிறந்த ஊர் ராமநாதபுரம். சேதுபதியான செல்லமுத்து தேவருக்கும் சத்தந்தி முத்தாள் நாச்சியாருக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு வேலுநாச்சியார் பிறக்கிறாங்க. அரசுரிமைக்கு ஆண் வாரிசை தான் அரசர்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆனா பிறந்ததோ பெண் குழந்தை. பெண் குழந்தை பிறந்து விட்டதே என செல்லமுத்து தேவர் மனம் வருந்தல. வளரும் மகளுக்கு குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, சிலம்பம், வளரி என்ற ஆயுதத்தை கையாளல் போன்ற போர்களை கற்றுக் கொடுக்கிறார். நாச்சியாரும் பயிற்சிகளை மிகவும் கவனத்துடன் கற்றுக்கொள்றாங்க. பயிற்சி பெறுகின்ற போதே ஒருவருக்கு ஒருவர் என்பதை போல வாள் பயிற்சியை கற்றுக்கொள்ளாம தன்னை சுத்தி பத்து பேர்களை நிக்க வைத்து கடுமையா பயிற்சி செய்யறாங்க. மகளுக்கு தாய்மொழி தமிழை மட்டும் சொல்லிக் கொடுக்காம கன்னடம், தெலுங்கு, மலையாளம், உருது, சமஸ்கிருதம், ஆங்கிலம் என ஆறு மொழிகளையும் சொல்லிக் கொடுத்து பன்மொழி புலமையாளராகவும் திறமை பெற வைக்கிறார் செல்லமுத்து தேவர்.
தனது மகள் திருமண வயதிற்கு மேலான வயதை பெற்று நிற்பதை காண்றாரு செல்லமுத்து தேவர். அப்போதெல்லாம் பன்னெண்டு பதிமூணு வயதுல திருமணம் செய்து விடுவது வழக்கம். தன் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளையை பாளையத்தாரிடையே பார்க்கிறாரு. தன் மகளுக்கு இணையான வீரராய் மருமகன் இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புறாரு. சிவகங்கை சீமையை ஆளும் முத்துவடுகநாதரே தன்னோட மகளுக்கு ஏற்ற மணாளர் என்பதை உணர்ந்து அவருக்கே ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல திருமணம் முடித்து வைக்கிறார். அவருக்கு வேலு நாச்சியாரின் போர்க்கள செயல்கள் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அவரின் கீழ் இரண்டாயிரம் படை வீரர்களை பிரிச்சு கொடுத்திருக்காங்க. பதினாறு வயதிலேயே வேலு நாச்சியார் ஒரு படைக்கு தளபதியாக திகழ்ந்திருக்காங்க. இவருக்கு பின் கௌரி நாச்சியாரை இரண்டாவதாக மணம் முடிக்கிறார் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் சிவகங்கை சீமையை நல்லபடியே ஆட்சி செய்து கொண்டிருந்தார். விவசாயம், நிர்வாகம் சிறந்த முறையில் நடந்து கொண்டிருந்துச்சு. அவர் நேரடியாக தனது எல்லைக்குட்பட்ட கிராமங்களுக்கு போவார். விவசாய பணிகளையும் கவனிப்பார். இவருக்கு உதவியாக மந்திரி தாண்டவராய பிள்ளை, மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார் ஆகியோர் இருந்தாங்க. சிவகங்கை சீமை செழிப்புடன் இருப்பதை அறிந்த ஆற்காடு நவாப் முகமது அலி சிறு படையை சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வைக்கிறான். படைத்தலைவர் முத்துவடுகநாதரை சந்தித்து நவாப் கப்பம் தொகை கட்டதாக சொல்ல, கப்பமா யாருக்கு யார் கட்ட வேண்டும் அப்படின்னு கேட்கிறார் அரசர். நவாபோட அடிமைகள் நீங்கள், ஆம், பாளையக்காரர்கள் அனைவரும் நவாபுக்கு கப்பம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நவாபுக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்பது எந்த சட்டத்திலுமே இல்லை. நீங்க நவாபை இழிவுபடுத்துறீங்களா அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு, முதல்ல அவர் யார், எங்க தேசத்துக்கு மன்னரா, சல்லி காசு கூட கப்பம் என்ற பெயரில் கொடுக்க மாட்டேன், போய்விடுங்கள் அப்படின்னு முத்துவடுகநாதர் சொல்றார். படைத்தளபதி வந்த பத்தாவது நாள்ல முகமது அலியிடமிருந்து கடிதம் ஒண்ணு வந்தது. பாளையக்காரர்கள்ல நீங்களும் பூலித்தேவனும் தான் கப்பம் கட்ட மறுக்கிறீங்க. கப்பம் கட்டாத பூலித்தேவனும் நாட்டை விட்டே துரத்துனதை நீங்க அறிவீங்க இல்லையா? உடனே கப்பம் கட்டுங்க, இல்லை என்றால் சிவகங்கையில் நீங்கள் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருந்துச்சு. கடிதத்தை படித்ததும் முத்துவடுகநாதருக்கு கோபம் எழுந்தது. கப்பம், இதை கேட்கும் உரிமை நவாப்புக்கு யார் கொடுத்தது? அவர் தைரியம் இருந்தால் நேருக்கு நேர் மோதட்டும். தாண்டவராய பிள்ளை மருது சகோதரர்களை அழைத்த முத்துவடுகநாதர் படைகளை தயாராக வைத்திருங்கள் அப்படின்னு கட்டளையிட்டார். அப்போது வேலு நாச்சியார் தனக்கு பிறந்த மகள் வெள்ளச்சி நாச்சியாருடன் கொல்லங்குடியில தங்கியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி வாக்குல ஆற்காடு நவாப் கும்பினி படையோடு சிவகங்கை மீது போர் தொடுக்குது. முத்துவடுகநாதர் தம் படையினரோடு நவாப் படையை எதிர்க்கிறாரு. மருது சகோதரர்கள் ஒரு பக்கம் கும்பினி படையை தாக்க கடும் போர் நிகழுது. வடுகநாதரின் வாள் சுழற்சிக்கு முன்பாக நவாப் படையினரால தாக்கு பிடிக்க முடியல. பெருத்த இழப்புகளோடு பின்வாங்கி நவாப் மற்றும் கும்பினி படையினர் ஓடுறாங்க. சிவகங்கை மக்கள் வெற்றி விழா கொண்டாடுறாங்க. அடிபட்ட நவாப் மறுபடியும் தன்னை சீண்டாமல் இருக்க மாட்டான் என்பதை உணர்ந்த முத்துவடுகநாதர் படையை பெருக்கவும் கடுமையான பயிற்சியை வழங்கவும் மருது சகோதரர்களுக்கு உத்தரவிட்டார். மருது சகோதரர்கள் இருவருமே நேர்மை, உண்மையை கடைபிடிக்கிறவங்க, சிறந்த வீரர்கள். தங்கள் தாய்நாடான சிவகங்கை மீது உயிரையே வச்சிருந்தவங்க. பெரிய மருது போர் பயிற்சியில மிகச் சிறந்தவர். சின்ன மருது விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அவரும் போர்க்கள பயிற்சியில ரொம்ப தேர்ந்தவர்.
தங்களோட தாய்நாட்டை நேசிச்சதை போல இவர்கள் இருவரையுமே மக்கள் நேசிக்கிறாங்க. நவாப் கும்பினி தளபதி வெள்ளையன் பான்சோரை தனது மாளிகைக்கு வரவழைத்து பேசினார். மிஸ்டர் பான்சோர், சிவகங்கை சீமையை கைப்பற்றணும், முத்துவடுகநாதரை கைது செய்ய வேண்டும். அவரை நேரடியாக தாக்கினால் வெற்றி பெற முடியாது. நமது ஒற்றர்களை அவரோட செயல்பாடுகளை கண்காணிக்க செய்து தக்க சமயத்துல தாக்கி சீமையை நாம் கைப்பற்ற வேண்டும் என்று குமைந்தான் நவாப் முகமது அலி. சிவகங்கை சீமையை கூடிய விரைவில் கைப்பற்றுவோம், அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றான் வெள்ளையன் பான்சோர். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல ஜூன் இருபத்தி ஓராம் தேதி முகமது அலி மகன் உம்தத் உல் உமாரா தளபதி ஜோசப் ஸ்மித் தலைமையில் சிவகங்கையை நோக்கி படையுடன் செல்றான். இன்னொரு கும்பினி தளபதி பான்சோர் தனது படையுடன் சிவகங்கையை நோக்கி செல்றான். ஆனால் உம்தத் உல் உம்ரா சிவகங்கையை விட்டு சோழபுரத்தை கைப்பற்ற செல்றாரு. பான்சோர் சிவகங்கை செல்றாரு. இருபத்தி ஐந்து ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு அன்று நள்ளிரவு பூஜையில கலந்து கொள்ள காளையார் கோவிலில் குடிகொண்டிருக்கும் காளீஸ்வரரை தரிசிக்க தன் இளைய மனைவி கௌரி நாச்சியாரோட முத்துவடுகநாதர் கோவில்ல தங்கியிருக்கார். கோவிலுக்கு வெளியே சிறு படை இருந்தது. திடீரென்று கோவிலை சுற்றி தளபதி பான்சோரோட பெரிய படை சுத்தி வளைக்குது. நேரில் மோத தைரியம் இல்லாம நட்ட நடு ராத்திரியில் இறைவனுக்கு பூஜை செய்யும் போதா வந்து தாக்குவது அப்படின்னு குமுறிய முத்துவடுகநாதர் கும்பினி படையோடு மோதுறாரு. பான்சோர் பீரங்கியோடு வந்திருந்தான். அதன் முன் வாழ்வீச்சு எடுபடவில்லை. கடும் போரில பல வெள்ளைய தலைகளை பறித்த முத்துவடுகநாதர் அப்போரில் மனைவியுடன் வீர மரணம் அடைகிறார். பகலில் படை நடத்தி போர் நடத்தாமல் இரவில் ஆந்தைகள் போல வந்து போர் நடத்தி தன்னோட கணவரின் உயிரை பறித்து விட்டார்களே அப்படின்னு கோபம் கொண்ட வேலுநாச்சியார் சிவகங்கை மீது படையெடுக்க சொல்றாங்க. அப்போது உடனிருந்த தாண்டவராய பிள்ளை, இப்போது மோதுவது சரியான தருணம் அல்ல, உங்களை கொல்ல பெரும்படையோடு வந்து கொண்டிருக்கிறான், அவனோடு போரிட்டால் உங்களுக்கு மரணம் நிச்சயம். தன்னோட கணவரின் உயிரை பறித்த பான்சோரை கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு கோபம் கொள்றாங்க வேலுநாச்சியார். அதற்கு தாண்டவராய பிள்ளை, நமது அரசர் வீரமரணம் அடைந்தது பெரும் வேதனைக்குரியதுதான். பான்சோரிடம் பீரங்கி படை இருக்குது, அதன் முன் வாழ்வீச்சு பயன் தராது, நாம இப்போது தப்பிப்பதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. பின்னர் ஓரிடத்தில் தங்கி பெரும் படையை திரட்டி நவாபையும் கும்பினியாரையும் நமது மண்ணிலிருந்து துரத்தலாம் அப்படின்னு பெரிய மருது சொல்றாரு. வேலு நாச்சியார் தன் மகள் வெள்ளச்சி நாச்சியாரோடும் தாண்டவராய பிள்ளை மருது சகோதரர்களோடும் சிறு படையோடு திண்டுக்கல்லுக்கு அருகே உள்ள விருப்பாட்சி என்ற பாளையத்துக்கு போறாங்க. விருப்பாட்சி பாளையத்தை கோபாலநாயக்கர் என்பவர் ஆண்டு வர்றாரு. கும்பினியர் மீது கோபம் உள்ளவர், பூலித்தேவனோட நண்பரும் ஆவார். வேலுநாச்சியாரை அன்புடன் வரவேற்ற அவர் வந்தவர்கள் தங்க ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். திண்டுக்கல் ஹைதர் அலியின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. பான்சோர் காளையார் கோவிலை சூறையாடினான். ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளையும் கொள்ளையடித்து செல்றான். நவாப் சிவகங்கை சீமைக்கு ஹுசைன்பூர் அப்படின்னு பெயர் வைக்கிறான். மக்களின் மேல் வரி போட்டு அவர்களை சித்திரவதை செய்தான். கப்பம் கட்டாத நிலங்களை பறிமுதல் செய்து அதன் மூலம் கொள்ளையும் அடிக்கிறான். வேலுநாச்சியாரை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்துவிட்டு மருது சகோதரர்கள் சிவகங்கை சென்ற மக்களை நவாபிற்கு எதிராக தூண்டி விடுறாங்க. வேலுநாச்சியார் தனது மூத்த மந்திரி தாண்டவராய பிள்ளையை அழைக்கிறாங்க.
அவரை அழைத்து, மைசூர் மன்னன் ஹைதர் அலிக்கு கடிதம் ஒன்றை எழுதுங்க. அவருக்கு கும்பினிகளை கண்டால் பிடிக்காது. ஆங்கிலேயரை நாட்டை விட்டு துரத்த கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அவரிடம் சிவகங்கை சீமையை மீட்க ஐயாயிரம் போர் வீரர்களையும் நம்மோடு அனுப்பி வைக்க கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க வேலு நாச்சியார். இது ஒரு நல்ல யோசனையாக தோன்றவே தாண்டவராயன் பிள்ளை ஹைதர் அலிக்கு கடிதம் ஒன்றை எழுதுறாரு. ஹைதர் அலியும் படைகளை அனுப்புவதாக கூறினார். ஆனால் படை நடத்தி செல்ல இது ஏதுவான நாள் இல்லை, சில மாதங்கள் போகட்டும் அப்படின்னு சொல்றார் ஹைதர் அலி. வேலு நாச்சியாரும் அதை ஏற்றுக்கொள்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முதுமையின் காரணமாக தாண்டவராய பிள்ளை மரணமடைய வேலு நாச்சியார் மருது சகோதரர்கள் மிகவும் மனவேதனை அடைகிறாங்க. அதன் பிறகு மருது சகோதரர்கள் புதிய படைகளை திரட்டுறாங்க. வேலு நாச்சியாரும் படைவீரர்களுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. எட்டு ஆண்டுகள் ஓடுது. இனியும் சிவகங்கையை விட்டு வச்சா வாப்போம் கும்பினி படைகளும் நாட்டை தரமட்டமாக்கி விடுவாங்க அப்படின்னு உணர்றாங்க வேலு நாச்சியார். மேலும் மக்கள் தங்கள் தலைவியை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வப்போது நவாபுக்கு எதிராக போராடிட்டும் இருந்தாங்க. மருது சகோதரர்களை அழைத்து இனியும் தாமதிப்பதில் பயனில்லை, நாம சிவகங்கையை கைப்பற்றி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க வேலு நாச்சியார். மன்னர் ஹைதர் அலி அவரோட உடன் பிறந்த சகோதரியை போல என்னையும் நம்மையும் சிறந்த முறையில பாதுகாத்து அன்பு செலுத்தினார். அவரிடம் படைகளை திரட்டி கொண்டு செல்லலாம், மன்னரிடம் அனுமதி கேட்டு வாருங்கள் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. மருது சகோதரர்களும் ஹைதர் அலியின் படைத்தளபதிகளிடம் தங்களோட எண்ணங்களை சொல்றாங்க. வேலுநாச்சியார் அவர்களின் எண்ணங்கள் ஹைதர் அலிக்கு தெரிவிக்கப்படுது. இந்த நிலையில வத்தலக்குண்டு பகுதியில் வேங்கை புலி ஒன்று பயிர்களை நாசப்படுத்துவதோடு மட்டுமின்றி மக்கள் பலரை கொன்று வந்தது. அதை அழிக்க பலர் முயன்றும் இயலாத நிலையில சுல்தான் மருது சகோதரர்களை அழைக்கிறார். வத்தலக்குண்டு வேங்கை புலியை கொல்லும்படி கேட்டுக்கொள்றாரு. மருது சகோதரர்களும் அங்க போறாங்க. காட்டுல இரண்டு நாட்கள் அங்கும் இங்கும் அலைய விட்டு புலியை மூன்றாம் நாள்ல சாவடிக்கிறாங்க. அவர்களோட வீரத்தை மெச்சிய ஹைதர் அலி சிவகங்கை மீது படையெடுக்க அவர்களுக்கு ஆயிரம் படை வீரர்களையும் ஆயிரம் குதிரை படைகளையும் பன்னிரண்டு பீரங்கிகளையும் கொடுக்கிறாரு. மேலும் படைகளின் செலவுக்கு ஒரு லட்சம் பொண்ணும் கொடுத்து அனுப்புறாரு. ராணியை பல்லக்கில் ஏற்றிவிட்டு மருது சகோதரர்கள் ஆளுக்கு ஒரு குதிரையில ஏறுறாங்க. திண்டுக்கல்லிருந்து வேலுநாச்சியாரோட பெரும் படை வருவதை அறிந்த நவாப்பும் கும்பினி படைகளும் நடுவழியிலேயே தடுக்க முடிவு செய்யறாங்க. மருது சகோதரர்கள் தங்கள் படையை நான்கா பிரிக்கிறாங்க. திருபுவனம் என்ற ஊர்ல நவாபோட அடியாள் மல்லாரி ராவ் பீரங்கியோட மருது சகோதரர்களை எதிர்க்கிறாரு. அந்த போர்ல மல்லாரி ராவ் வளரி மூலம் கொல்லப்படுறாரு. அதன் பிறகு அவரோட படைகள் பின்வாங்கி ஓடுது. திருபுவனத்தோட எல்லை வரை மல்லாரி ராவின் படையை துரத்தி விட்டு தனது ஆளை அங்கு சென்று சிறு படையோடு விட்டுவிட்டு அவ்வூரை கடக்குறாங்க. மருது சகோதரர்களும் ராணியும் சோழவந்தானை அடையிறாங்க. அங்கு ஓரிரு நாட்கள் தங்குறாங்க. வண்டியூர் வழியே சிலைமான் வராங்க. அங்கு மல்லாரி ராவின் சகோதரன் ரெங்காராவ் ராணியை எதிர்க்கிறான். அண்ணன் மரணத்தால் அவன் கோபத்துல இருந்திருக்கான். சின்ன மருது சண்டை வேண்டாம், வழியை விடு என்று ரங்கராவை கேட்கிறாரு. என் அண்ணனை கொன்ற உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரங்காராவ் ஆத்திரத்துடன் சொல்ல சின்ன மருது கை வளரியால அவனை கொல்றாரு. மதுரையில கர்னல் மார்டிஸின் படையோடு இருப்பதை ஒற்றன் மூலம் அறிந்த வேலுநாச்சியார் மருதுவின் தலைமையிலான படையை அனுப்பி வைக்கிறாங்க. இரு படைகளும் ரொம்ப கடுமையா மோதுது. கர்னலின் படைகள் மருது சகோதரர்கள் கிட்ட தடுமாறுது. மருது சகோதரர்களோட தாக்குதல்ல வெள்ளையர்களோட தலைகள் தரையில உருளுது.
அப்படி இருந்தும் இரண்டாவது நாள் சண்டையில மருதுவோட படை வீரர்கள் பலர் இறக்குறாங்க. இந்த நிலையில கள்ளர் படையும் பிரான்மலை இராணுவ படையும் உதவிக்கு வர கர்னல் அடி தாங்காமல் மானாமதுரையை விட்டு ஓடுறாரு. வேலுநாச்சியாருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அது. சிவகங்கையை கைப்பற்ற அடுத்த தாக்குதலை நடத்த வேலுநாச்சியார் முடிவு செய்யறாங்க. சிவகங்கையை மீட்க ஒரு பிரிவுல வேலுநாச்சியார் தலைமை தாங்குறாங்க. காளையார் கோவிலை மீட்கும் படைக்கு மருது சகோதரர்களை நியமிக்கிறாங்க. திருப்பத்தூர் படைப்பிரிவிற்கு நன்னியம்பலம் என்பவரை தலைமையேற்க செய்யறாங்க. நவாப் மற்றும் கும்பினி படைகளுக்கு எதிராக முன்முனை தாக்குதலை நடத்துறாங்க. வேலுநாச்சியாரோட கடும் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கும்பினி மற்றும் நவாப் படைகள் தடுமாறுது. தன்னோட கணவனை கொன்ற பான்சோரை போரின் போது அவன் அடிபணிந்த போது அவனை கொல்ல வாளை உயர்த்திய வேலுநாச்சியார் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்ற தாயுமான அடிகளின் நல்வாக்குப்படி அவனை மன்னிச்சு உயிர் பிச்சை அளிக்கிறாங்க. கும்பினியார் வேலுநாச்சியார் பீரங்கி படையோடு வருவார் என்று எதிர்பார்க்கல. மருது சகோதரர்கள் காளையார் கோவிலில் முகாமிட்டிருந்த நவாப் மற்றும் கும்பினி படைகளை அங்கிருந்து துரத்தி அடிக்கிறாங்க. மும்முனை கடும் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நவாப் மற்றும் கும்பினி படைகள் சிவகங்கை சீமையை விட்டு ஓடுது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு பொதுமக்களின் வெற்றி முழக்கத்தோடும் பெரும் வரவேற்போடும் எட்டு ஆண்டுகள் கழித்து தன்னோட சொந்த மண்ணுல காலடி பதிக்கிறாங்க வேலுநாச்சியார். மீண்டும் சிவகங்கைக்கு வேலுநாச்சியார் அரசி ஆகுறாங்க. மருது சகோதரர்கள் பிரதான மந்திரி ஆகுறாங்க. மக்கள் வேலுநாச்சியார் அரசியானதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுறாங்க. வேலுநாச்சியார் தனக்கு ஐம்பது வயதான பிறகு தனது மகளை சிவகங்கை சீமையின் அரசியாக்க முனைகிறாங்க. மருது சகோதரர்கள் அதற்கு ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. தன் மகளை அரசியாக்கி மருது சகோதரர்களில் பெரிய மருதுவை படைத்தலைவராகவும் சின்ன மருதுவை தலைமை முதலமைச்சராகவும் நியமித்து வேலுநாச்சியார் அரசாள்றாங்க. மக்களுக்கான சேவையில தன்னை ஈடுபடுத்திக் கொள்றாங்க வேலுநாச்சியார். மருது சகோதரர்களின் துணை கொண்டு தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஊருணிகள், குளங்களை வெட்ட ஏற்பாடு செய்யறாங்க. இதனால் விவசாயம் பெருகியது. தனது ஆட்சிக்குட்பட்ட பல ஊர்களுக்கு சாலைகளை அமைக்கிறாங்க. அழகன்குளம், குடியூர், திருப்பத்தூர், குன்றக்குடி, மானாமதுரை போன்ற ஊர்களின் சாலைகளை ஏற்படுத்தி போக்குவரத்தை மேம்படுத்த வணிகம் வளர்ந்தது. காளையார் கோயிலோட கோபுரம் பாழடைந்து கிடப்பதை கண்ட மருது சகோதரர்கள் இது குறித்து அரசியிடம் சொல்றாங்க. கோவில் கோபுரத்தை அழகாக உயர்த்தி கட்டுறாங்க. இன்னைக்கும் கோவில் கோபுரம் கம்பீரமாக நிக்குது அப்படின்னா அதுக்கு வேலுநாச்சியார் தான் காரணம். கோயிலுக்கு தேர் இல்லை என்பதை உணர்ந்து மரத்தாலேயே தேர் ஒன்றை செய்து காளேஸ்வரனுக்கு அதை காணிக்கையாக்குறாங்க. ஒரு நாள் மாலை தனது மாளிகையில் அமர்ந்திருக்கிறாங்க. அருகில் மருது சகோதரர்கள், முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ பாதிரியார்கள் வந்திருந்தாங்க. அவர்கள் சருகணி என்ற ஊரிலிருந்து வந்திருந்தாங்க. பெரியவர்களை எழுந்து நின்று வரவேற்கிறாங்க வேலுநாச்சியார். பாதிரியார்களிடம் ஆங்கிலத்திலும் முஸ்லிம்களிடம் உருதுவிலும் பேசுறாங்க. தங்கள் தங்கள் வழிபாட்டு சர்ச்சுக்கும் மசூதியும் கட்ட உத்தரவு தர வேண்டும் என்றனர். உடனே சருகணியில் அரசுக்கு உரிய இடங்களில் இருமத கோயில்களை கட்ட வேலுநாச்சியார் கட்டளையிடுறாங்க.
பிற மதத்தை மதிக்கும் உயர்ந்த குணத்தை கண்டு அவரை அவர்கள் பாராட்டுறாங்க. தன்னை எட்டு ஆண்டுகள் காப்பாற்றிய ஹைதர் அலி என்பவரை அவரால் மறக்க முடியுமா என்ன? ராமேஸ்வரம் கோயிலுக்கு ஏராளமாய் அள்ளி கொடுத்தார். ஏழ்மை இல்லாத நாடாக தன் சீமையை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு உறுதியோடு செயல்பட்டார் வேலுநாச்சியார். சிவகங்கை சீமை என்ற பெயரை சொன்னாலே மருது சகோதரர்கள் தான் நினைவுக்கு வருவாங்க. அவர்கள் இல்லாமல் சிவகங்கை இல்லை. அதே போல வேலுநாச்சியாரின் வாழ்க்கை வரலாறும் இவர்கள் இல்லாமல் முழுமையடையாது. நரிக்குடி முக்குளம் என்ற ஊர்ல மொக்க பழனி சேர்வைக்கும் ஆனந்தாயி அம்மையாருக்கும் பிறந்தவர்கள் பெரிய மருது, சின்ன மருது. ஆறு வருட வித்தியாசம் என்றாலும் ஒருவர் மீது ஒருவர் ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்க. மொக்க பழனி சேர்வை ராமநாதபுரம் சேதுபதியிடம் குதிரைப்படை தளபதியாக இருந்திருக்கார். பிள்ளைகளுக்கு போர்க்கள பயிற்சி அளித்திருக்கார். அவர்களும் தெய்வப்பற்றோடு வீரக்கலைகளையும் கற்றுக்கொண்டிருக்காங்க. சிறு வயதிலேயே வாள்வீச்சு, குத்துச்சண்டை, மல்யுத்தம் கத்திருக்காங்க. வளரி வீசுவதில் இருவரும் திறமைசாலிகளாக திகழ்ந்திருக்காங்க. பெரிய மருதுவுக்கு பத்தொன்பது வயதும் சின்ன மருதுவுக்கு பதினைந்து வயதும் ஆனபோது அவர்கள் மொக்கை பழனியப்ப சேர்வை சிவகங்கை மன்னரிடம் அழைத்து சென்றிருக்கார். முத்துவடுகநாதர் அவர்களை பார்க்கிறாரு. இருவரும் கம்பீரமாக மதர்த்த யானை போல திரண்ட தோளுடன் இருப்பதை கண்டு பெரிய மருதுவை அரண்மனை பணியில சேர்த்துக்கிறார். ஒரு நாள் முத்துவடுகநாதர் வேட்டையாட அவர்களையும் வழக்கம் போல அழைத்து செல்லும் படைவீரர்களோடு காட்டுக்கு அழைத்து செல்றாரு. காட்டிற்குள் சென்றதும் ஒரு புலி மரத்தின் மீதிருந்து அரசர் மேல பாயுது. உடன் வந்த படை வீரர்கள் புலியோட சீற்றத்திற்கு பயந்து ஓடுறாங்க. பெரிய மருது புலியின் தலையை தாக்க சின்ன மருது அதை வாழை பிடித்து சுழற்றி வீசி எறிகிறாரு. அவர்களோட வீரத்தை பார்த்து வியந்த முத்துவடுகநாதர் பெரிய மருதுவை போர்ப்படை தளபதியாகவும் சின்ன மருதுவை மந்திரியாக பணிக்கு அமர்த்தி கொள்றாரு. மன்னர் மறைந்த பின்னரும் அரசாசையின்றி அரசுக்கு ஊழியம் செய்து வர்றாங்க. புதுக்கோட்டை தொண்டைமான் பல வருடங்களாக திருப்பத்தூர் பகுதியில் எல்லை பிரச்சனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். ஒரு முறை தொண்டைமான் சிவகங்கை அரண்மனைக்கு வந்து அரசியை பார்த்து, திருப்பத்தூர் எல்லையில் சில கிராமங்கள் எங்களோடது, அதை எங்களுக்கு முறைப்படி சாசனம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்றார். தாங்கள் குறிப்பிடும் கிராமங்கள் சிவகங்கையை சேர்ந்ததே அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. இல்ல, புதுக்கோட்டைக்கு சேர்ந்தது. மன்னா, இதோ பாருங்கள், பாளையங்களை பிரிக்கும் போது நீங்க குறிப்பிட்ட கிராமங்கள் சிவகங்கைக்கு சேர்ந்தது என்பதை கிரையாசாசனம் செய்யப்பட்டிருப்பதை என்று சின்ன மருது ஓலைச்சுவடியை கொண்டு வந்து தொண்டைமானிடம் காண்பிக்கிறார். இது போலியானது, நான் நவாப்பிடம் செல்கிறேன் அப்படின்னு கோபத்துடன் செல்றார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ராணிக்கும் மருதுவிற்கும் இடையே கருத்து வேறுபாடு அதிகமாகுது. சிவகங்கைக்குள் ஒரு பிரிவு ஏற்படுது. ஒன்று ராணியின் ஆதரவாளர்கள், மற்றொன்று மருது சகோதரர்களின் ஆதரவாளர்கள். அடிக்கடி இரு பிரிவிற்கும் உள்நாட்டிற்குள் சண்டை ஏற்படுது. ராணியின் ஆட்கள் மருது சகோதரர்களின் ஆட்களால் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. சிவகங்கையில மருது சகோதரர்கள் ராணி இருவரும் சண்டை போட்டுக் கொள்வதை அறிந்த நவாபு இதுதான் நல்ல சமயம் அப்படின்னு தனது பிரதான மந்திரியை சிவகங்கைக்கு அனுப்பி வைக்கிறான். வேலுநாச்சியாருக்கும் நவாப் மந்திரிக்கும் ஒப்பந்தம் போடப்படுது. இந்த ஒப்பந்தப்படி சிவகங்கை சீமையை விட்டு மருது சகோதரர்கள் விலகிச் செல்ல வேண்டும். தன்னோட பிள்ளைகளா இருந்த மருது சகோதரர்கள் தன்னோட முரண்டு பிடித்து போனது கால கொடுமையா அப்படின்னு மனம் நோக்குறாங்க ராணி.
யாரை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டினோமோ அவன் தயவையே நாட வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு வருந்துறாங்க வேலு நாச்சியார். இனிமேல் நவாபுக்கும் கும்பினிக்கும் கும்பிடு போட்டு வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டதே, ஏன் இந்த அவலம் அப்படின்னு மனம் நோக்குறாங்க ராணி. மருது சகோதரர்கள் ஹைதர் அலி மகன் திப்பு சுல்தானை சந்திக்கிறாங்க. அவர்களை அன்புடன் வரவேற்ற திப்பு சுல்தான், என்ன காரியமாய் வந்துள்ளீர்கள் நண்பர்களே அப்படின்னு கேட்கிறாரு. தங்களுக்கும் ராணி வேலு நாச்சியாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையை சொல்றாங்க. தொண்டைமானோட தொந்தரவு அடக்கத்தானே போனீங்க, இது தவறில்லையே, சரி நடந்ததை பற்றி சிந்திக்க வேண்டாம், நீ நடக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு திப்பு சுல்தான். திருப்பத்தூரை கைப்பற்ற மருது சகோதரர்களோட பெரும் படையை அனுப்பி வைக்கிறாரு. திருப்பத்தூர் கோட்டை நவாப் மற்றும் கும்பினி படையிடமிருந்து மீட்கிறாங்க மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் மீது நவாப் படையெடுக்க விரும்புகிறாரு. அப்போது கும்பினி தலைமையானது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நவாப் திப்பு சுல்தானோட போட்ட ஒப்பந்தத்தை நினைவுபடுத்துது. மருது சகோதரர்கள் மீது படையெடுத்தால் அவர் யாராக இருந்தாலும் திப்பு சுல்தான் அவர் மீது படையெடுப்பார் என்ற ஒப்பந்தம் தான் அது. அந்த ஒப்பந்தம் நினைவுக்கு வர நவாப் அமைதியாகிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல உடல்நலக் குறைவால வெள்ளச்சி நாச்சியார் இறக்க தன் மகள் இருந்த செய்தியை கேட்டு வேலு நாச்சியார் மனமுடையறாங்க. தனக்கு இருந்த ஒரே துணையும் போய்விட்டது அப்படின்னு சொல்லி புலம்பி தவிக்கிறாங்க. இந்த சிவகங்கை சீமை தனக்கு பின் நவாபோட கையில போகக்கூடாது, அவன் கைப்பத்தினா கும்பினி கைக்கு தான் போகும், இவர்கள் மாறி மாறி ஆண்டால் கலை, கலாச்சாரம், பண்பாடு, மக்களோட வாழ்க்கை நாசமாகிவிடும் என்று நினைத்து தனக்குள்ள குமுறுறாங்க ராணி. இந்த மண் புனிதத்தோடு இருக்க வேண்டுமானால் மருது சகோதரர்களோட துணை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தன்னோட மருமகன் பெரிய உடையார் தேவரை அரசராக்குவது சுலபம், ஆனா போர்ப்படை தகுதியோ நிர்வாக தகுதியோ சிறிதும் இல்லாதவர் அப்படிங்கிறதுனால அதை பத்தி யோசிக்கிறாங்க வேலு நாச்சியார். அவரிடம் நாட்டை ஒப்படைச்சா பகைவர்கள் அவரை தூக்கி எறிய ரொம்ப நாள் ஆகாது என்று நினைத்த ராணி மருது சகோதரர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஊர் ரெண்டு பட்டால் பகையாளிக்கு கொண்டாட்டம் என்பார்கள். தெரிந்தோ தெரியாமலோ நமக்குள்ளே விரிசல் ஏற்பட்டுடுச்சு. நாம் பிரிந்திருந்தாலும் நமது எண்ணம் முழுவதும் சிவகங்கையை வேறு எவரும் ஆளக்கூடாது என்பதுதான். நாம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் சீமைக்குத்தான் ஆபத்து. நாம் சமரசம் செய்து கொள்வோம், வாருங்கள் அப்படின்னு எழுதுறாங்க. மருது சகோதரர்களும் ராணியோட அழைப்பை ஏற்று சிவகங்கைக்கு செல்றாங்க. தனது மருமகன் சக்கந்தி வெங்கல் பெரிய உடையார் தேவர் சிவகங்கை சீமைக்கு அரசராகவும், பெரிய மருது தளபதியாகவும், சின்ன மருது பிரதான மந்திரியாகவும் பதவி பிரமாணம் மேற்கொள்றாங்க. இதற்கு பின் வேலு நாச்சியார் கோட்டையில அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அவங்க பத்தாண்டுகள் நாட்டை ஆண்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது வரை மக்களின் நல்வாழ்க்கையை பிரதானமாக கொண்டு ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவ்வாறு மக்கள் என்றென்றும் நினைத்து நினைத்து பெருமைப்படும்படியாக வாழ்ந்த வேலு நாச்சியார் இருபத்தி மூணு பன்னிரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இறக்குறாங்க. இந்திய வரலாற்றிலேயே கணவர் இறந்ததும் உடன்கட்டை ஏறாமல் தன் கணவனை கொன்றவனை கொல்லாமல் சாக மாட்டேன் என்று சவால் விட்டு வாழ்ந்த வீரப்பெண். சிவகங்கை போர்ல இவர் காட்டிய வீரத்தை கும்பினி படை தளபதிகள் வியந்து பல நூல்களில் எழுதியிருக்காங்க. இந்திய சுதந்திர போராட்ட காலத்துல ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலாக போர் தொடுத்து வெற்றி பெற்ற முதல் பெண்மணி வேலு நாச்சியார் தான். அந்த காலத்திலேயே சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பல மொழிகளை கற்று தேர்ந்திருக்காங்க. இந்திய பெண்களோட வழிகாட்டியா திகழும் வேலு நாச்சியாரு நம்ம என்னைக்குமே தொழ வேண்டும், நாட்டுப்பற்றுள்ளவராய் மாற வேண்டும். இதுதான் நாம அவருக்கு செலுத்தும் அஞ்சலி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணுன்ற சஜஷன் இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.